Like, comment, and subscribe.
சீக்கிரம் நடங்கடி, அப்புறம் துவைக்க கல்லு கிடைக்காது. கொஞ்ச நேரம் நான் எடுத்துட்டு வரட்டுமாக்கா? எவ்வளோ நேரம் நீங்கள் தூக்கிட்டு வருவீங்க? பரவாயில்ல பரவாயில்ல, சீக்கிரம் வாங்க, லட்சுமியை கூப்பிட்டு போவான்.
மோனிகா ஆ மோனிகா ஆ மோனிகா ஆ ஆ ஆ ஏக்கா பூச்சாண்டி பின்னாடி வர்ற மாதிரி இருக்குக்கா.
ஏ வள்ளி வா, ஓடிடுவோம், சீக்கிரம் நடங்கடி. ஏக்கா எனக்கு பயமா இருக்குக்கா, இந்த லூசு கிறுக்கிய கூப்பிட்டு வந்து தப்பா போச்சுக்கா. வள்ளி நீ எதுவும் பேசாம வாயை மூடிட்டு வா வள்ளி.
ஏக்கா அந்த தென்னை மரத்தில் ஏதோ இருக்கிற மாதிரி தெரியுதுக்கா.
ஐயோ ஏ வாடி வாடி ஓடிடுவோம், வாங்கடி வாங்கடி. ஏக்கா ஏக்கா எனக்கு பயமா இருக்குக்கா, திரும்ப வீட்டுக்கே போயிடலாமா?
சீக்கிரம் வாங்கக்கா, ஓடிடுவோம்.
வள்ளி கூட எச்சத்தை இறக்கு.
ஏம்மா என்ன கணக்கணக்கு, ஏம்மா இவ்வளோ வெயிட்டாக இருக்குது, அப்படியே இவ்வளோ துணியாக சேர்த்து வைப்பீங்க, வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக துவைக்க கூடாதா?
ஆமாம் கிளவி மாதிரி பேசு, இறக்கி வைடி.
ஏக்கா சீதா மூஞ்சியை பாருங்களேன்.
பாவண்டி, அவ பாட்டுக்கு வந்துட்டு இருந்தா. பேய் பிசாசுன்னு சொல்லி பயப்படுத்தி விட்டல கொஞ்ச நேரத்தில். அவ இன்னும் அதுலேருந்து மீளவே இல்லை போலடி.
ஏக்கா பொய்யா சொல்கிறேன், நிஜமாக தான் சொல்கிறேன், பின்னாடி ஏதோ வர்ற மாதிரி இருந்துச்சு, அதுதான் சொன்னேன்.
சரி சரி சரி, நான் துணி துவைக்கிறேன். வள்ளி கொஞ்சம் அலசுறியா?
ஆ பிசுக்கு பிசுக்கு நக்கடி பிசுக்கு, நான் குளிக்க தானே வந்தேன், போங்கக்கா.
சரி சரி, குளி குளி. ஏ வள்ளி, என்னை எதுக்கு பார்த்து கத்துன பைத்தியக்காரி?
ஏம்மா பேயை பற்றி பேசிட்டு இருந்தோமா, திடீர்னு திரும்பவும் நீ நின்றுட்டு இருந்தியா, அவனே பார்க்கவும் பேய் மாதிரி இருந்துச்சு, அதான் கத்திட்டேன்.
மூஞ்சியும் முகர கட்டை, என்னை பார்த்தா பேய் மாதிரி அடி இருக்கு. ஏ ஏ ஏ போ வள்ளி போய் குளி. ஏக்கா நீங்கள் இங்கே வந்து உட்காருங்க வாங்க. ஏ சீதா வா, இங்கே வந்து பக்கத்தில் உட்காருவா. சரிக்கா.
ஆஹா என்ன ஒரு குளிர்ச்சியாக இருக்குது, ஆத்தோரம் அத்தி மரம் அகில அகிலா, ஆத்துக்குள்ள குளிக்க போகிறோம் அகில அகிலா.
நானும் போய் விளாட்றேன்க்கா. சரி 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 போ போ.
இதுக்கு பேர் தான் தூங்கிக் கொண்டே ஆற்றில் நீந்துவது. என்ன ஒரு ஜாலியாக இருக்குது பாருங்களேன். ஏங்க குளிக்கலாம் வாங்க. ஏக்கா லட்சுக்கா குளிக்க வரியா?
ஏ வள்ளி, ஏ வள்ளி, நான் வரல, என்ன விடு.
வரலன்னா விட்டுருவேனா, வள்ளியா கொக்கா.
ஏம்மா என்ன கொல்ல பார்க்கறாளே. ஏக்கா என்ஜாய் பண்ணுங்கக்கா, நல்லா தான் இருக்கு.
இப்போ பாரு சூப்பராக இருக்கும். அப்போ தானே பயந்த, இப்போ ஜாலியாக இருக்கும்.
ம் நல்லா தான் இருக்கு. அதுக்கு இப்படியா சொல்லாம கொள்ளாம இழுத்து போடுறது? எரும மாடு.
சரி லட்சு சாரி, வா விளையாடலாம். லோ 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 low. இங்கே வாடி, நல்லா இருக்கு, நம்ம முங்கி விளையாடலாமா?
சரிடி, இந்த வாரேன்.
லட்சு நீ வரியா முங்கி விளையாடலாம்?
ஏம்மா நான் வரலம்மா, நான் அப்படியே உட்காந்துக்கிறேன். ஆளை விடு சாமி.
சரி போ. ஏன்டி நீ முத முங்குறியா நான் முங்கட்டுமா?
நான் முங்குறேன்டி.
பத்து எண்ணுவேன், அதுக்குள்ளே வெளியில் வந்துட்டா அவுட்டு. பத்துக்கு மேலே இருந்தனா நீ வின்னு, சரியா?
ம் சரி சரி ஓகே.
ம் ஸ்டார்ட் பண்ணவா? ரெடி. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு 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 ஆறு ஆறு.
மாடி என்னால் தம் கட்ட முடியலம்மா, மூச்சு முட்டுது. பத்து முடிஞ்சா? நான் வின் பண்ணிட்டேன்ல.
ஆ பத்து முடியலை, ஆறுக்குள்ளே எந்திரிச்சிட்ட.
இல்லடி, இவ போய் சொல்றா. அஞ்சு ஏன் நாலு தடவை என்னன்னா, ஆறு ஆறு தடவை என்ன பொய் சொல்றா இவ. புழுகு முட்டை பொய் புளிக்கி.
அது கிடக்கு, அது சொல்கிறது நம்பாத, அதுக்கு என்னவே தெரியாது. நான் சொல்கிறேன் பாரு, நீ ஆறு அப்படின்றதுக்குள்ளே எந்திரிச்சிட்ட.
ஃப்ராடுக்காரி நீ முங்குடி.
இங்கே பாருடி, ஏமாற்றவே கூடாது. ஆமாம், சாமி கண்ணை குத்திரும்.
சரிடி முங்குடி, ஒன்ன மாதிரியா எல்லாரும்.
ம் ரெடி.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. சீ, என்ன சத்தம் இது, கருமம்.
என்ன பத்து எண்ணுனியா?
ஏழு என்றதுக்குள்ள டர்ரு போட்டுட்டேன்.
குனிஞ்ச இல்லை, அதான் வந்துருச்சு.
சீ, எரும மாடு.
எல்லாம் வாயை மூடுங்கள். ஏன் இப்படி திறந்து வைத்திருக்கிறீர்கள்? காற்று உள்ளே போய்விட போகிறது.
ஏம்மா வள்ளி வாய மூடிட்டம்மா. லட்சுக்கா எந்திரிச்சு ஓடியே போயிடுச்சு பாவம். ஏம்மா உன்னைய கூப்பிட்டு வந்தது பெரும் தப்பா போயிடுச்சு போல. இந்த மாதிரி நீர்நிலைகள் எல்லாம் அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடாது. அப்புறம் சுச்சு போகிறது, அப்புறம் கக்கா போயிட்டு கழுவுறது, இதெல்லாம் செய்யக்கூடாதுடி. அறிவே இல்லை உங்களுக்கெல்லாம்.
இப்போ துணியை துவைக்க வந்தீங்க, வீட்டிலே துவைக்க வேண்டியதானே?
அம்மா உன் கூட பேச முடியாதும்மா.
பேசி தூ மீன் பிடிக்கலாமாடி?
ஆ சரி சரி, சேலை வேணுமே, எப்படி பிடிக்கிறது?
நம்ம பங்கஜக்கா சேலையை எடுத்துட வேண்டியதும்.
எதில் போவாளுங்க, சும்மா இருக்காளுங்களா? அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன். குளிச்சுட்டு சீக்கிரம் எந்திரிச்சு வாடி. மீன் வேணாம் கூணு வேணாம்.
ஏ இப்படி இப்படி மீனை பிடி, மீனை பிடிச்சி நீ குழம்பு சாப்பிட போகிறோம். எல்லாரும் வாங்க சாப்பிட.
மீன் வருமா மீன்? மூஞ்சி அப்பாரு, மீன் பிடிக்கிற மூஞ்சிக்கல. ஏ சத்தம் காட்டாம பிடிடி, மீன் பிடிக்கணும்னா.
சரிக்கா சரிக்கா சரி, நாங்கள் மீனை பிடிச்சிட்டோம். ஹே
இந்த ரெண்டு மீனை பிடிச்சி இவ குழம்பு வைக்க போறாளாம். இதை எல்லாத்தையும் சாப்பிட வேற கூப்பிடுறா.
வேலையில் போகிறவன் ஏ அப்பா பாரு கவுண்டர் கொடுத்துட்டே இருக்கா. போ, உங்கள் அப்பன் அந்த கடலில் மீன் வறுத்து தின்னுட்டு இருப்பானோமா, அங்கே போய் சரி ஓடு.
ஐயோ ஏமா. ஏ வள்ளி, அடியே தூக்குடி.
வா வா, ஓவர் அசீனப்படாத.
மூஞ்சிக்கு முகரையும் பாரு, பன்னி மாடு பிள்ளை அணியலாம்.
சாரிடா செல்லம். ஜுஜு ஜுஜு ஜுஜு.